Hi friends, good morning. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இது வந்து நேற்று வீடியோ. நேற்று சண்டே இல்லையா, எனக்கு லீவு. அதனால் ஃபுல்லாக கார்டன் ஒர்க்கு தான். 1 மணிக்கு போயிட்டு 9 மணிக்கு தான் கீழே வந்தேன். நேற்று செடியெல்லாம் முளைச்சிருந்த செடியெல்லாம் எடுத்து தொட்டி மாற்றி வைக்கணும் இல்லையா, இல்லைன்னா அதுலேயே இருந்து அதுக்கு வளர்ச்சி கம்மியாக இருக்கும்ல, அதனால் மாற்றி வைக்கலான்னு வந்தேன். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. நான் இப்போ தான் இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் லாங் வீடியோ போடுறேன். எனக்கு இது மாதிரிலாம் போட்டு பழக்கமே இல்லை. வீடியோலாம் எடுப்பேன், ஆனால் போட்டதில்லை. நான் கிட்டத்தட்ட 8 வருஷமாக, 8 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும், 10 வருஷமாக கார்டனிங் பண்ணுறேன். மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன். ஆனால் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் வீடியோலாம் எடுக்கிறதுக்கு. எவ்வளோ தெரியுமா நான்லாம் வளர்த்து, இந்த மழையில் வரும் செடி போயிடும், திருப்பி மழை முடிஞ்சவொடனே வரப்போ மாடிலேயும் வச்சுருப்பேன் செடிங்களை நிறைய. எனக்கு செடின்னா ரொம்ப இஷ்டம். சின்ன வயசுலேருந்தே ரோஜாப்பூ செடி, எந்த செடி எனக்கு பூச்செடியோட எனக்கு காய்கறி செடி தான் ரொம்ப பிடிக்கும். அந்த காய்கறி நம்மளே குட்டிலேருந்து வளர்த்து அது வந்து அது குட்டி செடியாக இருந்து வளர்க்கணும். எனக்கு விதை போட்டு அது வளரதை ஒவ்வொரு நாளும் பார்த்து அந்த வர காய்கறின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த அதில் சொல்லவே எனக்கு தெரியல எப்படி சொல்கிறதுன்னு அதை பற்றி என்னன்னு தெரியல. நேற்று நைட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால தொண்டை கட்டிக்கிச்சு. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? வெயிலுக்கு போகும்போது பார்த்து போங்க. இந்த காலை வெயிலை தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வெயிலில் கொஞ்சம் போகாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது, வெயிலில் இருக்கிறவங்கெல்லாம் அப்போ என்ன பண்ணுவாங்க? வெயிலில் வேலை செய்கிறவங்கெல்லாம் கஷ்டம்தான் படுவாங்க. வாங்க நம்ம வந்து செடியை நடக்கலாம், நடவு பண்ணலாம். சாரி, எனக்கு லாங்காக பேச தெரியாது, அதுவும் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கவும் தெரியாது எனக்கு. பாருங்கள், நல்லா கொக்கோ பீட்டில் வச்சா நல்லா அது என்ன சொல்கிறது, வேரெல்லாம் நல்லா கிரேட் உருவாகுது. ஏன்னா அது வந்து மண் வந்து அதான் கொக்கோ பீட் வந்து ரொம்ப பொல பொலன்னு இருக்குல்ல, லூஸாக அந்த சாயில் போகிறதுக்கு வேர் போகிறதுக்கு நல்லா இருக்குது போல். இந்த வாட்டி சூப்பராக நான் இத்தனை நாள் நான் கொக்கோ பீட்டில் போட்டதில்லை சீட்ஸு, மண்ணில் தான் போடுவேன். பாதி வரும் பாதி வராது. கொக்கோ பீட்டும் மண்புழு உரமும் கலந்து போட்டேன். சூப்பராக வந்திருக்கு இந்த வாட்டி. எல்லா சீட்ஸும் 90% முளைச்சிருக்கு.
பாருங்க, தோட்டத்தில் காலையில் 1 மணிக்கு சாப்பிட்டு மேலே போனது தான் 9 மணிக்கு தான் மாடியை விட்டு கீழே இறங்கி வந்தேன். வேலைன்னா வேலை, மாடி பெருக்கி அந்த இது களையெல்லாம் எடுத்து உரம் வச்சு செடியை மாற்றி வச்சு தண்ணி விட்டுட்டு வர்றதுக்கு 9 o'clock ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, செடி வச்சா இப்படிலாம் கஷ்டப்பட்டால் தான் நம்ம செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அழகாக இருக்கும். நம்ம லவ் கொடுத்தா தான் அவங்க நிறைய லவ் தருவாங்க. அவங்க தர்றது காயாவோ பூவாவோ அப்படி தருவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க கூட பேசுவேன். ஏன் நீங்கள் இன்னும் காய்க்கல அப்படின்னு கேட்பேன். பைத்தியம் மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருப்பேன் செடி கூட. அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தான். இங்கே பாருங்கள், செடி எடுத்து நட்டுட்ருக்கேன் எல்லாத்துலேயும். என்ன சொல்கிறது, எல்லா செடியும் எடுத்து மாற்றி வச்சாச்சு. இன்னும் கத்திரிக்காய் செடி, சொரக்காய் செடியெல்லாம் வரல, வந்தனா எடுத்து வைக்கணும். பாருங்க, எல்லா செடியும் எடுத்து வச்சிட்ருக்கேன். இது அவரைக்காய் செடி, செடி அவரை நல்லா வேர் வந்திருக்கு பாருங்க. அது கொக்கோ பீட்டில் நல்லா வருதுங்க. இனிமேல் எல்லோரும் ட்ரை பண்ணுறதுன்னா கொக்கோ பீட்டும் மண்புழு உரமும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாலுமே சூப்பராக வருது. எந்த சீட்ஸும் வராத சீட்ஸ் கூட வரும் போல். நம்ம மண்ணில் போட்டோன்னா அது ஒரு வாட்டி வருது, ஒரு வாட்டி வரமாட்டேன்னுது. எனக்கு வந்திருக்கு நல்லா. நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே பாருங்கள், வேரெல்லாம் பாருங்கள், எவ்வளோ வேர் வந்திருக்கு. அந்த சின்ன செடியில் எவ்வளோ வேர். இது வந்து செடி பீன்ஸு. ஆனால் 2 செடி இப்போ வச்சுருக்கேன் செடி பீன்ஸு. சூப்பராக காய்க்குது, நல்லா இருக்குது. அதனால தான் ஒரு 4 செடி வச்சுருக்கேன் திருப்பியும். அப்போ நிறைய போட்டேன் விதை, 2 செடி தான் காப்பாற்ற முடிஞ்சுது என்னால். இப்போ 4 செடி வச்சுருக்கேன். பார்ப்போம் எத்தனை வருதுன்னு. கீழே வச்சா நத்தைங்க நிறைய இருக்குது, நத்தைங்க சாப்பிட்ருது. அதனால தான் மாடியில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். காலையில் வந்து பார்த்தா அந்த செடியே இருக்காது. நைட்டு வச்சுட்டு போனால் காலையில் வந்து பார்த்தா அந்த இலை இருக்கவே இருக்காது. இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த குச்சி மட்டும் நிற்கும். அப்படியே உட்காந்துக்கிட்டே சாப்பிடுங்க நத்தைங்க. நிறைய இருக்குது எங்கள் வீட்டு தரை தோட்டத்தில் நிறைய நத்தைங்க இருக்குது. அதனால தான் மாடியில் வைக்கிறேன். பாருங்க, இதுவும் பாருங்க, நல்லா அப்படியே வேரெல்லாம் சூப்பராக வந்திருக்கு.
வேர் பிடிச்சிருக்கு நல்லா. அந்த மண்கலவை நல்லா அது கூட வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அங்கே பாருங்கள், குட்டி செடி தான், அவ்வளோ வேர் இருக்குது அதில். நம்ம மண்ணில் வச்சா இந்த மாதிரி இருக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். மண்ணில் வச்சா இந்த மாதிரி வேர் வர மாட்டேங்குது. வேர் வரும், நம்ம இப்படி எடுக்க முடியாது, ஃப்ரீயாக எடுக்க முடியாது. அது வந்து நல்லா மண் வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கும். இது இறுக்கமாக பிடிக்கல, அதனால நல்லா இருக்குது. எல்லாத்தையும் செடியை மாற்றி வச்சு மாடியை கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். அந்த களை செடியெல்லாம் ஏற்கனவே இருந்த செடிங்கள்லாம் கொஞ்சம் களை செடி இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டு செடியெல்லாம் புது செடியெல்லாம் நட்டு வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு, நேற்று சண்டே அதுவுமா செம்ம வேலை. இங்கே பாருங்க, இந்த செடியும் பாருங்கள், அழகாக இருக்குல்ல. அந்த ரெண்டு இலை, இந்த ரெண்டு இலை தான் பெருசாகி காய் காய்க்கும். அது வரைக்கும் நம்ம பார்த்து பார்த்து வளர்க்குறோம். ஒரு குழந்தைய மாதிரி சின்னதுலேருந்து அது பெருசாகி காய்க்கிற வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு தெரியுமா? நான் செடி வாங்கி வைக்க மாட்டேன். இந்த மரச்செடி மட்டும்தான் வாங்கி வைப்பேன் ஆன்லைனில். காய்கறி செடி மோஸ்ட்லி வந்து நானே விதை போட்டு குட்டிலேருந்தே எனக்கு வளர்க்கணும். அந்த சின்ன சீட்ஸ்லேருந்து அந்த ரெண்டு இலையில விட்டதுலேருந்து எனக்கு வளர்க்கணுன்னா ரொம்ப பிடிக்கும். டெய்லி அதை காலையில் சாயந்தரம் போய் பார்த்துட்டு தான் வந்து தூங்குவேனே, இல்லைன்னா தூக்கமே வராது எனக்கு. மாடியில் போய் என் செடிங்களை பார்க்காம தூக்கமே வராது. வேலை முடிஞ்சு வந்தால் நேராக மாடிக்கு தான் போவேன், வீட்டுக்குள்ளே கூட போக மாட்டேன். போயிட்டு தண்ணி ஊற்றுறதும் நான் வந்து செடிங்களுக்கு எனக்கு டைம் எப்போ கிடைக்குதோ நைட்டு தான் கிடைக்கும். 9 மணிக்கு கரெக்டாக 9 மணிக்கு தான் தண்ணியே விடுவேன் அதுங்களுக்கு. என்ன பண்ணுறது, எனக்கு டைம் அப்போ தான் கிடைக்கும். வந்து வேலை முடிச்சுட்டு வந்து 9 மணிக்கு தண்ணி, அப்புறம் அதுக்கு ஃபெர்டிலைசர் இது வீட்டிலே செஞ்சு வச்சுப்பேன். மீன் அமிலம் நிறைய அந்த அப்புறம் வந்து சாதத்தெல்லாம் வச்சு நம்ம செய்யலாம். சாதம் மீந்துருச்சுன்னா அதை ஒரு 2 நாள் அப்படியே அரைச்சி அரைச்சிருவேன் மிக்சியில் போட்டு. அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு மூடி ஒரு கொஞ்சோண்டு வெல்லம்.